வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய திட்டம் ஜனாதிபதி அறிவிப்பு. ரணிலால் தீரும் மக்களின் தாகம், டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. திரைப்பட பாணியில் நடத்தப்பட்ட கொலை, கனரக வாகன சாரதி கைது. யுத்த குற்றவாளிகளை பாதுகாத்த சுமந்திரன், கஜேந்திரன் காட்டம். ஜனாதிபதியுடனான சந்திப்பு குறித்து மஹிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வலதுசாரிகளால் பற்றி எரியும் பிரித்தானிய நகரங்கள், ஒன்பது பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஈரானுக்கான அனைத்து விமானங்களையும் இடைநிறுத்திய வெளிநாடு. தொடர்வன விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். செழிப்பான எதிர்காலத்திற்கான பயணம் என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி இங்கு தொடர்ந்தும் உரையாற்றுகையில், தொழில் வழங்கும் வேலை திட்டத்திற்காக அரச மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே எமது நோக்கமாகும். இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் ஒருபோதும் மறக்கவில்லை. நிதி பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசாங்கம் இவ்வருடம் நிதியொதுக்கியுள்ளது. ஆசிரியர் சேவையில் புதியவர்களை இணைத்துக் கொள்வதற்கு அடுத்த வருடம் மேலதிக நிதியை வழங்கவுள்ளது. கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த நான்கு வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை. மேலும் எதிர்காலத்தில் அனுபவத்தை பொருட்படுத்தாமல் தனியார் துறை தொழில் வாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யுமாறு தனியார் துறையிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். மக்கள் சரியான வழிமுறையில் அணிதிரளும் பட்சத்தில் நீர்த்தாகத்திற்கான தீர்வை வழங்குவதற்காக வந்திருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூலம் மக்களின் அனைத்து தாகங்களும் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தாளையடி கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நேற்றைய தினம் சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட நிகழ்வில் உரையாற்றும் போதே கடற்தொழில் அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், நீர்த்தாகத்தினை போன்று எமது மக்கள் பல்வேறு தாகங்களோடு காணப்படுகின்றனர். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதை வலியுறுத்தி வருகின்ற நாம் எதிர்காலத்தில் தாகங்களை தீர்க்கும் வல்லமை கொண்ட ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்படுவதுடன் மாநிலத்திலும் தேசிய நல்லிணக்க அடிப்படையில் நடைமுறைக்கு சாத்தியமான வழிமுறையில் இணைந்து பயணிக்க முன்வருகின்ற தரப்புகளுடன் புரிந்துணர்வுடன் செயற்பட்டு எமது மக்களின் தாகங்களை தீர்க்க தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
குடும்பஸ்தர் ஒருவரை மின்கம்பத்தில் மோதி கொலை செய்துவிட்டு தப்பி சென்ற கனரக வாகன சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக பலாங்கொடை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், பலாங்கொடை நகரில் சந்தேக நபரான சாரதி மோட்டார் சைக்கிள் ஒன்றை விபத்துக்குள்ளாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளார். விபத்தில் சிறுமியொருவர் காயமடைந்த நிலையில் சிறுமியின் தந்தை மோட்டார் சைக்கிளில் குறித்த கனரக வாகனத்தை துரத்தி சென்று பக்கவாட்டில் உள்ள கதவிலேறி சந்தேக நபரான சாரதியை கீழே இறக்க முயன்றுள்ளார். இதன்போது சந்தேக நபரான சாரதி கனரக வாகனத்தை மின்கம்பத்தில் மோதி சிறுமியின் தந்தையை கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ததில் கனரக வாகனம் அடையாளம் காணப்பட்டு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி சந்தேக நபர் இன்றைய தினம் பலாங்கொடை பதில் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் யுத்த குற்றவாளிகளை பாதுகாத்த சுமந்திரன் தற்போது தமிழ் மக்களை ஏமாற்றி வருகின்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய வாழ்வு கண்ணீரோடு அழிவதற்கு சுமந்திரனுடைய செயற்பாடுகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயற்பாடுகளும் தான் முழுக்க காரணமாக இருந்தன. ஸ்ரீதரன் என்பவர் பொது வேட்பாளர் என்ற போர்வைக்குள் சென்று ஒரு புதிய ஒரு அணுகுமுறையை கையாண்டு கொண்டிருக்கின்றார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் யுத்த குற்றவாளிகளை பாதுகாத்த சுமந்திரன் தற்போது தமிழ் மக்களை ஏமாற்றி வருகின்றார் என குற்றம் சுமத்தியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் தனக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தின் பதிவொன்றின் மூலம் அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். அந்த பதிவில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சில தரப்பினர் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு முயற்சிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கும் இடையில் விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவளிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விடுத்த கோரிக்கையை மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் ஒருமுறை நிராகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பிரித்தானியாவில் சிறுவன் ஒருவனின் கொடுஞ்செயலால் தற்போது நாடு முழுவதும் பல நகரங்கள் வலதுசாரிகளால் பற்றியெறியும் நிலை ஏற்பட்டுள்ளது. கலவரக்காரர்களை எச்சரித்துள்ள உள்விவகார அமைச்சர் அனைவரையும் கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தீவிர வலதுசாரி அமைப்புகள் நாடு முழுவதும் குறைந்தது ஒன்பது நகரங்களில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் யார் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அல்லது பேரணியை ஒருங்கிணைத்தாலும் பங்கேற்பவர்கள் அனைவரையும் அரசாங்கம் கவனித்து வருவதாக லோர்ட் ஹவுசன் எச்சரித்துள்ளார்.
மேலும் அவர் தெரிவிக்கையில், நீங்கள் இப்போது இதை ஏற்பாடு செய்வதை தடுக்கவும் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கவும் தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் எங்களுக்கு அதிகாரம் உள்ளது. Manchester, Liverpool, Nottingham, Leeds, Newcastle, Middlesbrough, Belfast, Bristol, Hull ஆகிய ஒன்பது நகரங்களை தீவிர வலதுசாரிகள் அமைப்பினர் பட்டியலிட்டுள்ளனர். துருக்கிய ஏர்லைன்ஸ் ஈரானுக்கான அனைத்து விமானங்களையும் இடைநிறுத்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பானது நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஈரானில் பல இடங்களுக்கு திட்டமிடப்பட்ட விமான சேவைகள் இன்று சனிக்கிழமை வழமைக்கு திரும்பலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் நிலவி வரும் நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே புதன்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் இஸ்மாயில் ஹனியேயை இஸ்ரேல் கொன்றதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது பாரிய தாக்குதல் ஒன்று நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.